அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்னச் சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. புதிதாக வீட்டுக்கு வரும்போது வெள்ளை அடித்து சுத்தமாக்கிய பிறகுதானே உள்ளே வந்து வாழ்க்கையை நடத்துகிறாய். அப்படிதான் உனது பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போதும் தீர்வு காண நான் செயல்படும் போதும் உன்னை சுத்தமாக்குகிறேன். நீ கர்மவினை என்ற குப்பைகளாலும் சுத்மாயை என்கிற அழுக்குகளாலும் முற்றிலும் மாசுபட்டிருக்கிறாய். உலக பந்தம் என்ற கட்டில் சிக்கிக் கொண்டு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை என்று பேதலித்து வருகிறாய். அவற்றை நான் மெதுவாக சுத்தம் செய்யும் போது உனக்கு சோதனை அதிகமாவது போல தெரிகிறது. சோதனைக் காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. நான் உன் தந்தை, உன் கூடவே இருக்கிறேன். தந்தை பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல நானும் நான் நேசிக்கிறவர்களை கடிந்து கொண்டு நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது நான் உன்னை பொறுப்பு எடுத்துக் கொள்வேன். எதற்கும் பயப்படாதிருப்பாய். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். உலகின் எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். எனது பக்தர்களின் மேல் என் பார்வை இருக்கும். ஆகவே கவலையின்றி எங்கும் செல்லுங்கள். நீங்கள் செல்லும் இடத்திற்கு உங்களுக்கு முன்பாகவே சென்று நான் அங்கு இருப்பேன். உன் பாதைகளை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன்.